நான் ஒன்னும் பேய் பாஸ் வீட்டுக்கு காணாம போன என் அக்காவை தேடி வரல. இந்த பேய் பாஸ் வீட்டுல தோத்து போன எங்க அக்காக்கு பதிலா நான் ஜெயிக்க வந்திருக்கேன். எங்க அக்காவை எப்படி சூழ்ச்சி பண்ணி அழிச்சியலோ அதே மாதிரி உங்களையும் சூழ்ச்சி பண்ணி நிச்சயம் அழிப்பேன். இது சத்தியம். ஏ அம்மா, ஏதோ படிச்ச புள்ளன்னு சொல்றா, பார்த்தா இப்படி சுயநலம் பிடிச்ச புள்ளையா இருக்காளே. ஏ பூமாரி வீட்டு பூனை, நாம இவகிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும். நான் பத்திரமா வந்துட்டேன். ஆனா என் வீட்டுல எல்லாரும் என்ன நினைச்சு கவலைப்படுவாங்கன்னு நினைக்கேன். ஒரு நிமிஷம், அதான் நம்ம கிட்ட மந்திர தலகாணி இருக்குல்ல, அப்படின்னா அந்த தலகாணிய பயன்படுத்தி நாம ஆவியா மாதிரி நம்ம குடும்பத்தோட கனவுல போய் அவிய கிட்ட பேசுவோம். வாழை பூனை, அந்த தலகாணிய பயன்படுத்தி நம்ம குடும்பத்துக்கிட்ட நாம நல்லா இருக்கோம்னு போய் சொல்லிட்டு வருவோம். அம்மாடி, என்னது இது? இங்க இருந்த தலகாணியும் கண்ணாடியும் காணோம். நாம அந்த பேய் பாச ஊட்ட விட்டு போறப்போ இங்க தானே வச்சிட்டு போனோம். ஏன் பூமாரி வீட்டு பூனை, பேய் பாஸ் நம்மள கூப்பிடுது, வா போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த தலகாணியும் கண்ணாடியும் நாம கிளம்பி போறப்போ இந்த இடத்துலதான் இருந்துச்சு. இங்க இருந்த தலகாணியையும் கண்ணாடியையும் யாரு தூக்கிட்டு போயிருப்பா?
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு.
இவ தாவணி போட்ட தீபாவளி இல்ல, தாவணி போட்ட தலைவலி. ஏய் இந்தாமா, ஏய் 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 இந்த ரெட்ட ஜடக்காரி, சத்தம் போடக்கூடாது. Microwave oven, give me some delicious chicken momos. Wow, wow, it looks so delicious. யாய் யாய், டெலிசியஸோ பலிசியஸோ, முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு. அந்த ஹாலில் கிடந்த தலகாணியையும் கண்ணாடியையும் நீ தானே தூக்கிட்டு போனா? ஓஹோ, அந்த நடு ஹாலில் தலகாணிய வச்ச அறிவாளிக நீங்க தானா? அம்மா தாயே, நீ அறிவாளியாவே இருந்துட்டு போ, நாங்க முட்டாளாவே இருந்துட்டு போறோம். முதல்ல அந்த ஹாலில் கிடந்த தலகாணியும் கண்ணாடியும் எங்கன்னு சொல்லு.
கண்ணாடிய வேஸ்டா இருக்கேன்னு பாத்ரூம்ல தூக்கி வச்சேன். என்னது, பாத்ரூம்குள்ள வச்சிட்டியா? அப்புறம் தலகாணிய? தலகாணி ரொம்ப அழுக்கா இருக்கேன்னு ஸ்விம்மிங் பூல்ல போட்டு குளிக்க வச்சிருக்கேன். என்னது, தலகாணிய ஸ்விம்மிங் பூல்ல போட்டுட்டாளா? ஏ பாவையா, இப்படி செஞ்சு புட்டாளே. ஏ பாவியா, தண்ணிக்குள்ள தலகாணிய போட்டுட்டாளே. அம்மாடி, என்ன தலகாணியில கரண்ட் சாக்கு அடிக்கு? ஏ அம்மா, நல்லா இருந்த தலகாணிய இப்படி செஞ்சு புட்டாளே. இனி நான் என் பிள்ளைகளுக்கு நான் பத்திரமா இருக்கேன்னு எப்படி போய் சொல்லுவேன்? இந்நேரத்துக்கு எல்லாரும் என்ன நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்பாவ. எட்டிய குருவி கூடு மண்டை, தள்ளி படுட்டி, எனக்கு இடமே இல்லை. என்ன சுக்கிய காணோம்? இந்த நடு ராத்திரியில எங்க போனா?
எங்க இப்ப சொல்லு.
என் பேரு சிங்சான்.
ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான்.
ஏய் ஏய், என்னடி செய்றா? ஏட்டி வள்ளி, பூமாரி சொன்ன மாதிரி ஏதாச்சும் பேய் பாஸ்ன்னு டிவில ஓடுதான்னு செக் பண்ணிட்டு இருக்க மாட்டி.
மருத்துவத்தில் மட்டும் அவர் தேர்ச்சி பெற்றவர் என மக்கள் நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் தற்காப்பு கலையின் அடிப்படையான களரியிலும் பார்வையாளர்.
ஏட்டி வள்ளி, நம்ம அம்மைக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமோன்னு ரொம்ப பயமா இருக்குது டி. ஏய் பயப்படாத டி, நம்ம அம்மைக்கு ஒன்றும் ஆயிருக்காது. அம்மா வீட்டை விட்டு போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. இன்னும் அம்மா என்ன பண்றாவ, எங்க இருக்காவனே தெரியலையேடி. ஏய் அழாதடி, எல்லாம் சரியாயிரும். நீ இப்படி தூங்காம உட்காந்து நைட்டு டிவி பார்த்துட்டு இருந்தீன்னா பிறகு உன் உடம்புல தாண்டி பிரச்சனை வரும். அதனால தயவு செஞ்சு எதை பத்தியும் யோசிக்காம நல்லா படுத்து தூங்கு. எனக்கு தூக்கம் வரல. அம்மா பியாத்திவலா, நடு சாமத்துல தூங்காம என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிய? பிக் பாஸ் தானா? நான் கூட பேய் பாஸோன்னு நினைச்சேன். பாவம், தாயை தேடி ரெண்டு பிள்ளைகளும் தூங்காம உட்காந்து டிவிய பார்த்துட்டு இருக்குதுங்க. அம்மா, பாட்டி, நீங்களும் தூங்கலையா? எனக்கும் தூக்கம் வரலப்பு. உங்க அம்மைய நினைச்சு நினைச்சு என் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது போ.
<sighs>
அப்பா, நீங்களும் தூங்கலையா?
இல்ல மக்கா, எனக்கும் உறக்கம் வரல. என்ன மன்னிச்சிருங்க பிள்ளைகளா, என்னாலதான் இம்புட்டு பிரச்சனையும் வந்துட்டு. நான் மட்டும் உங்க அம்மைய அன்னைக்கு ஏசாம இருந்திருந்தேன்னா இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது.
என்னங்க, என்ன மன்னிச்சிருங்கங்க. நான் கடனை அடைக்கலான்னு நினைச்சுதான் முயற்சி செஞ்சேன்.
ஏய், நீ ஒன்னும் கடனை அடைக்க வரல, என்ன மேலும் மேலும் கடனை வாங்கி கடன்காரனா தான் ஆக்கி வச்சிருக்கா. உண்மைய சொல்ல போனா என்ன கடன்காரனா ஆக்குனதே நீதான். அடச்சை, உன்னெல்லாம் நான் ஏன் தான் கல்யாணம் செஞ்சனோ? உங்க அம்மைய மட்டும் நான் அன்னைக்கு ஏசாம இருந்திருந்தேன்னா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது மக்கா.
ஐயா ராசா முனியாண்டி, வருத்தப்படாதய்யா. ஒரு குடும்பம்னா சண்டை சச்சரவு பேச்சுவார்த்தைன்னு எல்லாம் இருக்கதாயா செய்யும். ஏய் ஏய், யாரடி போன் அடிக்கா? பூமாரிடி. ஹலோ, எட்டி பூமாரி, சொல்லுடி.
ஹலோ, யார் சுக்கி, நான் பேசுறது கேக்குதாப்பா?
ஆ கேக்குதுடி பூமாரி, சொல்லு.
யார் சுக்கி, இப்பதான்ப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிங்கம் வந்து பேக கொடுத்துட்டு போச்சு. உங்க வீட்லயும் சிங்கம் பேகு கொடுத்துச்சுல்லப்பா?
ஆமாட்டி பூமாரி, இங்கேயும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சிங்கம் காலிங் பெல் அடிச்சு பேக கொடுத்துட்டு போச்சு.
அப்பாடி, இப்பதான்ப்பா நிம்மதியா இருக்கு. என் வீட்டு பூனைக்கு ஒன்னும் ஆகல, உங்க மம்மிக்கு ஒன்னும் ஆகல. ரெண்டு பேரும் இப்போதைக்கு பத்திரமா தான் பேய் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காவ.
இன்னும் எம்புட்டு நாளுதாமடி இந்த சிங்கத்தை எதிர்பார்த்துக்கிட்டே நாம பயந்துகிட்டு இருக்கிறது. ஆமா எட்டி பூமாரி, நீ ஏதாச்சும் டிவில பேய் பாஸ் நிகழ்ச்சிய பாத்தியா?
அட எங்கப்பா, நானும் டிவி சேனலை தூங்காம உட்கார்ந்து மாத்திக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா எந்த நிகழ்ச்சியும் ஓடவே இல்லப்பா.
நானும் இங்க டிவில ஒவ்வொன்னும் அழுத்திட்டு தாமட்டி இருக்கேன், இங்கேயே ஒண்ணுமே தெரியல.
ஆமாப்பா, எனக்கு என்ன செய்யனே தெரியல.
பாகுபலி
அச்சச்சோ, சவுண்ட் பட்டனை அழுத்திட்டேனே.
மகேந்திர பாகுபலி பாகுபலி மகேந்திர பாகுபலி.
பூமாரிமா, அங்க என்னம்மா சத்தம்?
அது ஒண்ணும் இல்ல மம்மி, ரோட்டுல ஏதோ குடுகுடுப்புக்காரன் போறான். ஏ சுக்கி, எங்க அம்மா வந்துட போறாவப்பா, நான் அப்புறம் போன் போடுறேன், பாய்.
பாய்டி பூமாரி.
இங்க பாருங்கம்மா பேட்டிவளா, நாம இப்படியே தூங்காம இருந்தோம்னா பிறகு நம்ம உடம்புல தான் பாதிப்பு ஏற்படும். உங்க அம்மா எங்க இருந்தாலும் நல்லா தான் இருப்பா. நீங்க ரெண்டு பேரும் போய் நிம்மதியா தூங்குங்க பிள்ளைகளா.
ஆமா போங்க பிள்ளைகளா, போய் படுத்து தூங்குங்க.
அம்மா மருமவளே, நீ எங்க இருந்தாலும் சீக்கிரம் வந்துருமா.
ஒன்பதாம் நாள் இரவு 11:35.
இனி இந்த தலகாணிலாம் வேலை செய்யாது. வாழை பூனை அந்த கண்ணாடியில என்ன சக்தி இருக்குன்னு போய் கண்டுபிடிச்சிட்டு வருவோம். ஏதோ அந்த கலெக்டர் அம்மா கண்ணாடியாச்சும் எதுவும் செய்யாம விட்டாளே.
பேய் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் அனைவரும் உடனடியாக லிவிங் ரூமிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ அம்மா, இவனுவ அடுத்த நாள் டாஸ்க்கு ரெடி ஆயிட்டானுவலாட்டுக்கே. இன்னைக்கு ராத்திரி என்ன டாஸ்க கொடுக்க போறானுவளோ? செய்யற வேலையை செஞ்சு புட்டு பல்லையாட்டி காட்டுறா.
பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. பேய் பாஸ் வீட்டின் முதல் டூர் கேன்சல் ஆனதால் யாம் பெரும் வருத்தத்தில் உள்ளோம். எனவே இந்த பேய் பாஸ் வீட்டின் புத்தாண்டு பரிசாக உங்கள் மூவருக்கும் 3 வெவ்வேறு பரிசுகள் கொடுக்கப்பட்டுள்ளது.
பேய் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் அனைவரும் உடனடியாக கார்டன் ஏரியாவிற்கு சென்று அவரவருக்கு விருப்பமான கிஃப்ட் பாக்ஸுகளை தேர்ந்தெடுக்கவும். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள 3 கிஃப்ட் பாக்ஸுகளுள் ஒரு கிஃப்ட் பாக்ஸுகளில் பெரும் ஆபத்து நிறைந்துள்ளது. எனவே பேய் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் அனைவரும் பாதுகாப்பான கிஃப்ட் பாக்ஸை தேர்ந்தெடுக்கவும்.
எம்மாடி, ஏதோ ஒரு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ள ஆபத்து இருக்குமா? அப்படின்னா அந்த ஆபத்தான கிஃப்ட் பாக்ஸை திறக்கிறவிய கதை சோலி முடிஞ்சது.